தல தோனியின் கிரிக்கெட் வாழ்க்கையில் இன்றைய தினம் என்பது மிக மிக முக்கியமான நாளாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம், இந்த வருட ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே அணி விளையாடிய கடைசி போட்டி இன்றைய தினம்தான். அதுவும் இன்றைய போட்டியில் குஜராத் அணியை எதிர்கொண்டது சிஎஸ்கே அணி. இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த போட்டியில் குஜராத் அணியை எளிதாகவே வெற்றி பெற்றது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த சிஎஸ்கே அணி இருநூத்தி முப்பது ரன்கள் எடுத்து பிறகு அதனை சேசிங் செய்ய களமிறங்கிய குஜராத் அணியை வெறும் நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்களில் ஆல் அவுட் செய்திருந்தது. அதுவும் இந்த வருட ஐபிஎல் சீசனின் புள்ளிப்பட்டியலில் சிஎஸ்கே அணி இருப்பதோ பத்தாவது இடத்தில், ஆனால் குஜராத் அணி இருப்பதோ முதல் இடத்தில். இப்படி இருக்கும்போது புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும் அணியை கடைசி இடத்தில் இருக்கும் சிஎஸ்கே அணி வெகு சாதாரணமாக ஊதி தள்ளியது. ஆமாங்க, இந்த வருட ஐபிஎல் சீசனில் இன்று நடைபெற்ற இந்த போட்டி தாங்க சிஎஸ்கே அணியின் பிரம்மாண்டமான போட்டி. ஏனென்றால் இந்த சீசன் முழுக்க ஒரு சில வெற்றிகளை சிஎஸ்கே அணி பெற்றிருந்தாலும் நிறைய போட்டிகளில் சொதப்பியிருந்தது. இந்த நிலையில்தான் அப்படியாக சொதப்பிய அனைத்து போட்டிகளுக்கும் சேர்த்து வைத்து இன்றைய கடைசி போட்டியில் சிஎஸ்கே அணி மரண மாசான சம்பவத்தை காட்டிவிட்டது. அதாவது சிஎஸ்கே அணியில் இன்றைய தினம் பேட்டிங்கும் சரி, பவுலிங்கும் சரி, ஃபீல்டிங்கும் சரி, இப்படி அனைத்து செக்டாரிலும் சிஎஸ்கே அணி இன்று வெறித்தனமாக விளையாடி காண்பித்தது. மேலும் இந்த போட்டியின் போது சிஎஸ்கே அணி எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு விருந்து படைத்ததோ அதே அளவுக்கு இந்த போட்டி முடிந்த பிறகும் நம்ம தல தோனி சிஎஸ்கே ரசிகர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸை கொடுத்திருந்தார். ஆமாங்க, அது என்னன்னா, இந்த சீசன் தொடங்கியதிலிருந்தே தல தோனி எப்போது ஐபிஎல்லிலிருந்து ஓய்வு பெறுவார் என்ற கேள்விகள் வழக்கத்தை விட அதிகமாக எழுந்து வந்தது. ஆக அந்த கேள்வி இன்றைய போட்டி முடிந்து போஸ்ட் மேட்சிலும் தல தோனியிடம் கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த நம்ம தல தோனியோ, எனது ஓய்வு முடிவு குறித்து தற்போது எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டிய அவசியம் இப்போது வரவில்லை. ஏனென்றால் ஐபிஎல் தொடங்குவதற்கு முன்பு அடுத்த சில மாதங்கள் எனக்கு நிறைய நேரம் இருக்கிறது. ஆகவே அதற்குள் எனது உடல்நிலையை நான் தயார்படுத்திவிட முடியும். அப்படி தயார்படுத்த முடியாத பட்சத்தில் வேண்டுமானால் இது குறித்து யோசிக்கலாம் என்று ஒரே அடியாக அடித்துவிட்டார் தோனி. அதாவது தோனி கூற வருவது என்னவென்றால், கண்டிப்பாக அடுத்த சீசனிலும் தோனி விளையாடுவது உறுதி என்பதை மறைமுகமாக உணர்த்தி இருக்கிறார் தோனி. ஆமாங்க, என்னதான் இந்த சீசனில் சிஎஸ்கே அணி சொதப்பி இருந்தாலும் தல தோனியை வெற்றியோடு வழி அனுப்பி வைக்க வேண்டும் என்றுதான் சிஎஸ்கே ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்திருந்தனர். அப்படி இருக்கும்போது இந்த சீசனில் அடைந்த தோல்வியோடு தல தோனி ஓய்வை அறிவித்தால் அது தோனிக்கு அவமானமாகவே பார்க்கப்படும். ஆக அதனால்தான் என்னவோ தற்காலிகமாக தோனி ஓய்வு முடிவை எடுக்கவில்லை. மேலும் இந்த ஓய்வு முடிவை எடுக்க மாட்டேன் என்பதை குறித்து தோனி பேசும்போது லேசாக கண்கலங்கியபடியும் பேசியிருந்தார். அதாவது தோனியின் ஓய்வு முடிவு குறித்து அடிக்கடி இவரிடம் ஒரே மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டு வருவதால் அதை குறிப்பிட்டு லேசான மன வருத்தத்துடனேயே இத்தகைய பதிலை அளித்திருந்தார் தல தோனி.